ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் revathi namakkal. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு பொதுவான ஒரு தகவல் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம சீசன் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கு இல்லைங்களா? பேளுக்குறிச்சி மளிகை சந்தை அப்படிங்கிறது மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதங்களில் வந்து சீசன் சந்தை மாதிரி இப்போ ஆரம்பிச்சிருக்கு. சேம் இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மொடச்சூர் சந்தையிலையும் மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதங்களில் வந்து சீசன் சந்தைன்னு ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ இதுக்கு ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது, பேளுக்குறிச்சி சந்தையில் வந்து மளிகை பொருட்கள் மட்டுமே அதிகமாக விற்பனை செய்வாங்க. அது இங்கே வந்து செட்டு கணக்கு அப்படிங்கிறது தான், கிலோ கணக்கெல்லாம் கிடையாது. எல்லாமே படி கணக்கில் தான் இவங்க கொடுக்குறாங்க. இங்கே பேளுக்குறிச்சியில் வந்து பருப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேல் பண்ணுவாங்க. மளிகை பொருட்கள் வந்து அதிகமாக விற்பனை பண்ணுறாங்க. அதே மாதிரி மொடச்சூர் சந்தைக்கு வந்து என்ன அதில் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, பருப்பு மட்டும்தான் அங்கே அதிகமாக விற்பனை செய்வாங்க. மளிகை பொருட்கள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் வந்து விற்பனை செய்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு சந்தைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, பேளுக்குறிச்சி சந்தை வந்து மளிகை பொருட்களுக்கும் மொடச்சூர் சந்தை வந்து பருப்புக்கும் தான் ஃபேமஸ். இந்த ரெண்டு சந்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதங்களில் வந்து சீசன் சந்தை மாதிரி தான் அங்கே வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடையாது, சந்தை போட மாட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா, பேளுக்குறிச்சி சந்தை எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதங்களில் வந்து வாரத்தில் ஒரு நாள், அதாவது வெள்ளிக்கிழமை மாலை ஒரு 5 மணியிலிருந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நடந்து அடுத்த நாள் சனிக்கிழமை மதியம் 1 மணி 2 மணி வரைக்குமே இந்த சந்தை நடக்கும். ஓகேங்களா? இது வந்து பேளுக்குறிச்சியோட சந்தை. ஆனால் இது மொடச்சூர் சந்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு வாரத்தில் இந்த 3 மாதங்களில் வாரம் வாரம் வந்து வாரத்தில் ஒரு நாள், அதாவது சனிக்கிழமை காலை 5 மணி முதல் சனிக்கிழமை மதியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 மணி வரைக்கும் இந்த சந்தை வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது ரெண்டு சந்தையுமே பார்த்திங்க அப்படின்னா சீசன் சந்தை மாதிரி தாங்க. மற்ற நாட்களில் வந்து போட மாட்டாங்க. மற்ற நாட்களில் வந்து வார சந்தை மாதிரி மட்டும்தான். இப்போ பேளுக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா வார சந்தை அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை. மொடச்சூர் சந்தையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு வார சந்தை. அது நார்மலாக வந்து எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய வார சந்தை காய்கறி சந்தை தாங்க. மற்ற இடையில வந்து இந்த மளிகை பொருட்களோ இல்லை பருப்பு வகைகளோ வந்து சேல்ஸ்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த சீசன் சமயத்தில் நீங்கள் மளிகை பொருட்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கேயும் வாங்கிக்கலாம், பேளுக்குறிச்சிலையும் வாங்கிக்கலாம். பருப்பு வகைகள் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து மொடச்சூர் சந்தைக்கு போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இதுக்காக வரீங்க, அதாவது பேளுக்குறிச்சி சந்தைக்காக நீங்கள் வரீங்க அப்படின்னா பொருட்கள்லாம் நைட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டே நீங்கள் எல்லாமே வாங்கிக்கிட்டு சனிக்கிழமை காலையில் வந்து நீங்கள் மொடச்சூர் போனீங்க அப்படின்னா அங்கே பருப்பு வகைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான பருப்புகள்லாம் இருக்குது. அங்கே போயிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ 2 சந்தையும் நான் போட்டிருக்கேன். அடுத்தது வந்து ஒரு சந்தை வந்து நான் போட்டிருக்கேன். அதாவது சேலம் நம்ம செவ்வாப்பேட்டை அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதுவும் வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டு தாங்க. அங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு ஒரு வேரியேஷன் கிடைக்கும். இதில் சில பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், இங்கே வாங்கினா நல்லா இருக்குமா இல்லை அங்கே வாங்கினா நல்லா இருக்குமா அப்படின்னு. இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே வந்து இறங்கும். அதாவது மார்ச்சுங்கிறது ஏப்ரல் மாதத்துக்கு மேலே நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே இந்த சேலம், செவ்வாப்பேட்டை ப்ளஸ்ஸு பேளுக்குறிச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் வைஸு கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நீங்கள் இது வந்து வாங்கி அது என்ன அப்படிங்கிறது நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பேளுக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் படி கணக்கு, செட்டு கணக்கு. அதே செவ்வாப்பேட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிலோ கணக்கு தான். ஸோ இதுக்கும் அதுக்கு என்ன வேரியேஷன் அப்படிங்கிறது நீங்கள் தான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு பொருளும் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா பைசா போட்டு தான் வாங்குறீங்க. அந்த ஒவ்வொரு பொருளும் நீங்கள் வந்து பார்த்து வாங்குங்க. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போடுறோம். ஆனால் அதை தாண்டி நீங்கள் பொருட்கள் வாங்க, அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது நீங்கள் தான் பார்த்து வாங்கணும். ஒரு கடைக்கு ஒரு 10 கடை பாருங்கள், எந்த கடையில் உங்களுக்கு நல்லா இருக்குது, ஒரு திருப்தியாக இருக்குது, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒன்றும் அர்ஜென்ட்டெல்லாம் கிடையாது. ஏன்னா விடிய விடிய சந்தை நடக்கும். அப்படிங்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300-400 கடைகள் மேலே போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வரும்போது நீங்கள் வந்து ஒரு கடைக்கு 10 கடை பார்த்து நீங்கள் வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.